Marriage made in heaven, celebrated in earth அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது, பூமியில் கொண்டாடப்படுகிறது. ஒரு ஆணுக்கு மனைவி எப்படிப்பட்ட குணவதியை அமைவார் என்கிறது அவங்க பிறப்பு ஜாதகத்திலே சொல்லப்பட்டிருக்கு. மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு அந்த மனைவியே வரமாக அமைஞ்சிருப்பாங்க, நிறைய இருக்கிறாங்க. அந்த வகையில் மனைவியே வரமாய் அமையக்கூடிய ஜாதக அமைப்பு யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக நம்ம திருமணத்துக்கு 10 பொருத்தங்கள் அப்படிங்கிற கான்செப்டில் பார்ப்போம். 10 பொருத்தங்கிறது எதை வச்சு நம்ம பார்க்குறோம்? சந்திரன் அது நின்ற நட்சத்திரம், அதாவது ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம். பொதுவாக அந்த ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் எல்லாத்துக்குமே தெரியும். வீட்டில் ஜாதகம் வச்சிருக்கிற, ஜாதகத்தை நம்புகிற, ஜோதிடத்தை நம்பாதவங்க கூட ராசி நட்சத்திரம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அது எதற்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, தெய்வ வழிபாடுகளுக்காகவும் அர்ச்சனை செய்கிறதுக்காகவும் ஏற்படுத்தப்பட்ட விஷயம். இன்றைக்கி அதை வச்சுக்கிட்டு தான் ராசி பலன் எல்லாம் சொல்கிறாங்க. அது அவ்வளோ துல்லியமாக இருக்கிறது இல்லை. ஒரு 2% பொருந்தி வந்துட்டாவே பெரிய விஷயம்தான். என்னை பொறுத்தளவுக்கு லக்னத்தை வச்சு தான் ஜாதக பலன் பார்க்கணும் நான் பார்க்குறேன். ஏன் கிரக பயிற்சியில் லக்னத்தை வச்சு தான் பலன் எடுக்கணும், அதுதான் சரியாக வரும். ஆனால் நிறைய பேர் ராசியை வச்சு தான் கோச்சார நிலைகள், அதாவது கிரக பயிற்சிகளை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. உறுதியாக சொல்கிறேன், எனக்கு உடன்பாடு இல்லை. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். 10 பொருத்தங்கிறது சந்திரன் அது நின்ற நட்சத்திரம், அதை வச்சு தான் பார்க்கணும். அது முதல் படி. அதன் பிறகு 30 படி இருக்குது. அது என்னன்னா 9 கிரகங்கள், இந்த 9 கிரகங்கள் என்ற நட்சத்திரம், அதன் அதிபதி, கூடுதலாக 12 கட்டம், தசா புத்தி, கிரக பயிற்சிகள், ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட விஷயங்களை திருமண பொருத்தத்துக்கு பார்க்குறோம். எதனால் அப்படி பார்க்கணுன்னா, அது திருமணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை, குழந்தைகள், செல்வ செழிப்பு, வாரிசுகளோட பெருக்கம், அது சார்ந்த விஷயங்களை நம்ம எடுக்கலாம். சரி, இப்போ ஒரு ஆணுக்கு எப்படிப்பட்ட மனைவி அமைவார் அப்படிங்கிறத பொறுத்து தான் நான் ஒரு சில விஷயங்களை எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 60% அளவுக்கு அது பொருந்தி வருது. அது என்ன அப்படின்னா, ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரோ அந்த சார அதிபதியின் மூலம் குணாதிசயங்களை மனைவியாகப்பட்டவர் தன்னுடைய குணநலங்களை வெளிப்படுத்துவார் அப்படின்னு இருக்கு. அது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்றார், அதாவது உங்கள் ஜாதக நோட்டில் ஜாதக கட்டத்துக்கு முன்னாடி அல்லது பின்னாடி பாதசார நிலை, பாதசாரங்கிற இடத்துல ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிது, அதன் அதிபதி என்ன என்பதை கண்டிப்பாக அதன் அதிபதியோடு குறிப்பிட்டிருப்பாங்க. ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்றால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய மனைவி நல்ல அழகா இளமையாக இருப்பாங்க. திருமணத்துக்கு அப்புறம் மனைவியானதுக்கு அப்புறமா, அதாவது திருமணத்துக்கு அப்புறம் மனைவியின் ஒரு ஸ்தானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் வயசான தோற்றத்துக்கு மாறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். இது இவங்களுக்கு இருக்கும். அதாவது ஜாதகரை விட கணவரை விட ஜாதகரை விட கணவரை விட ஒரு முதிய தோற்றத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடும். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலை நிதானித்து செயல்படக்கூடிய நிலைகள் சூழ்நிலையில் இருப்பாங்க. அதாவது நிதானித்து செயல்படக்கூடியவங்களா குடும்பத்தில் செயல்பாடுகள், பேச்சு, செயல், எண்ணம், செயல், பேச்சு அப்படி சொல்லிக்கலாமா? அப்படி வச்சுக்கலாம். என்ன ஒரு சில நேரங்களில் சோம்பல் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, அப்படி வந்தாலுமே சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்போம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கும்.
பட் என்னென்னா குணத்தில் அனுபவசாலியாக எதையும் பகுத்தறிஞ்சு ஆராய்ந்து செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. பெரும்பாலும் மாமியாருக்கு ஆகாது, தனி குடித்தனமாக இருக்கத்தான் விரும்புவாங்க, தனிச்சு இருக்கத்தான் விரும்புவாங்க. கொஞ்சம் சொந்தங்களை விட்டு விலகி இருக்கிற மாதிரியான சூழ்நிலையும் இருக்க வாய்ப்பு உண்டு. பிடிவாத குணமும் கொஞ்சம் இருக்கும். என்னோட அனுபவத்தில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான ஆண் ஜாதகம் வரக்கூடிய மனைவி இப்படித்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு 60% பொருந்தி வருது. இதனோட அனுபவ உண்மையாகவும் இருக்குது. நன்றி. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவை அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.